நன்மையை செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அது பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு உதவிகள் செய்யும்.
ம்.
திருப்பரங்குன்றத்திற்கு போகாமல் உட்கார்ந்திருக்காருல அமைச்சர் மூர்த்தி, அவரு உடனே போராடுறாரு. ஏன்னா வந்து திருப்பரங்குன்ற பிரச்சனையை பாக்குறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா இங்க இருக்கின்ற பிரச்சனையை வந்து நீட்டா பார்த்து ஒரு இவர்கள் வந்து வெறும் எழுத்துப்பூர்வமாக வைத்துக் கொள்வார்கள் தவிர அதை எடுத்து அதுவும் வந்து மத்திய அரசு எதிர்க்கிறதுக்கு திராணிலாம் அவருக்கு இல்லைங்க. இங்க அப்படியே வணக்கம் வைப்பார், அங்க போனோன்னா வந்துட்டு இங்க பேசுவாரு, அங்க போனோன்னு வணக்கம் வச்சுட்டு போயிடுவாரு. கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு எப்படி நாங்க வந்து ஒரு அடிமட்டத்தில் இருப்பவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம், எங்க ஆக்க முடியுமா? இந்த திராவிட அரசு யாரையா கொண்டு வந்து உட்கார வைக்க முடியுமா? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல அவங்க அமர்ந்துருவாங்க. அந்த திராவிட மண்ணு கட்ட க கட்டரும்பு தூணு ஈனு இனி வருகின்ற வெளியிடுகின்ற ஃபைல் ரொம்ப முக்கியம். திமுகவை சார்ந்தவர்கள் தயவு செய்து பாதுகாப்பாக இருங்க. என்ன நடக்குதோ அதை சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்களே, அதான் வலிக்குது. விகடன்ல ஏன் எழுதணும்? யார்கிட்ட பணம் வாங்கி பண்ணீங்க? அண்ணாமலைக்கு அண்ணன் சூர்யா போல் ஆட்கள்லாம் தூணாக இருக்கும் வரை அண்ணாமலையை ஒருபோதும் வீழ்த்த முடியாது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் எஸ் பாண்டியராஜன், மாநில செயலாளர் பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. அவங்களுக்கு சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல seeman அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல கேட்கும்போது திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தா வரி கொடுக்காம நிறுத்துவாரா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தார். அதுவே ஒரு பெரும் பேசும் பொருளாச்சு. ஸ்டாலின் அவர்கள் இதை ஒரு மேடையில பேசுறாரு, நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இங்க இருந்து உங்களுக்கு வரி போவதை நிறுத்தவா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க
அவர் மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவர், சரிங்களா? அவர் வந்து ஒரு கொள்கை கோட்பாடோட இங்க பயணித்துக் கொண்டிருக்கிறார். உடனே இதுல என்ன கேள்வி கேட்பீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியோட அண்ணன் கூட்டான்னு கேட்பீங்க, அது தடுக்க முடியுமான்னு கேட்பேன்.
சார்? நான் அந்த கேள்விக்கே வரல.
இல்லைங்க சார், இல்ல சார், எல்லாருடைய உங்களுடைய கேள்விகளாக இல்லை சார், எல்லாருடைய அது கேள்விகளாக அது உருவாக்கிடுச்சு.
ஆஹ்
அண்ணன் பேசுனதுக்கு அப்புறம் ஒரு ஒருவேளை இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார் உண்மையாக மக்களிற்கு நன்மையை செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அது பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு உதவிகள் செய்யும்.
உம்
இதுதான் உண்மை.
உம்
மக்களுக்கு நன்மை செய்கின்ற கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். இந்த த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி என்பதுதான் அடிப்படை கட்டமைப்பை கொண்ட ஒரு இயக்கம், கட்சி. அதனால வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து தடுப்பேன் என்று சொன்னது சட்டப்பூர்வமாக அவர் போலாம்.
சார், நான் ஆட்சி அதிகாரத்துல இருந்தேன் அப்படின்னா நான் வரி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தான் அவர் சொன்னார்.
ஆமா சார், ஆட்சி
என்கிட்ட இருந்து தான் நீ வாங்கி எனக்கு திருப்பி தர, நானே கொடுக்கலனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு.
சரி சரி ஆட்சி
அதே வார்த்தைய இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு.
சரி
அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணி seeman அவர்கள் வச்சாரு.
ஒரு
இன்னைக்கு அதே வார்த்தை இவர் கேட்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸ்டாலின் அவர்கள் அதே வார்த்தையை சொல்றாரு.
அதான் சார், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இந்த ஜிஎஸ்டி என்னன்னு வச்சிருங்க.
ம்
இந்த இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இவர்கள் வந்து ஜிஎஸ்டி இல்லைனாலும் வரிகள் உண்டு.
இந்த வரியை கலெக்ட் பண்ணி இங்க இருந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு போலையா சார்?
அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. கேட்க கேட்க கூத்துனே இருந்தாங்கல்ல.
இன்னைக்கு பிரச்சனை சார், இன்னைக்கு மக்களுக்கு பிரச்சனை இல்லைங்க சார்.
நீங்க தானே அதுக்கு கையெழுத்து போடு இதுக்கு கையெழுத்து போடு எல்லாத்துக்கும் வந்து ஆஹ் புரோநோட்ல கையெழுத்து வாங்குற மாதிரி வாங்குறீங்கன்னு தானே அவங்க எதிர்கட்சிகளோட குற்ற குற்றச்சாட்டா இருக்கு.
சார் நான் என்ன கரெக்டா இரு, நேர்மையாரு, திருடாத. இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னோம், அந்த இடத்தை வந்து நம்ம வந்து மாற்ற சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதோடைய அதுக்கு ஒதுக்கிய பணங்கள் வந்து அப்படியே வெயிட்டிங்ல இருக்கு. அது ஏன் முன்னி உனி ரொம்ப வந்து உள்நோக்கி அவர் வந்து வருத்தப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா, அதுல ஏதாச்சும் சம்பாரிச்சிடலான்னு இருந்தாரு யாரு இந்த முதலமைச்சர் அவர்கள். நீங்க எது எதெல்லாம் சம்பாதிக்கலாம், எப்படியெல்லாம் பணத்தை சுரண்டலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் திட்டத்திற்கு இவர்கள் வந்து பேசுவது இல்லைங்க. உடனே இது பிரச்சனை வந்தோடனே இது வந்து மத்திய அரசு தான் கொண்டு வந்துச்சு. டங்ஸ்டன்ல எவ்வளவு காரி துப்புனாங்கன்னு தெரியும். ரெண்டாவது பண்ணதே அவங்க, கடைசியில வந்து இது மத்திய அரசு தான் பண்ணுச்சு. அப்ப நான் கூப்பிட்டு வச்சு உடனடியாக அதை நிப்பாட்டிட்டு மேல கூட்டு போய் எல்லாருக்கும் அந்த விடிவு காலம் வாங்கி கொடுத்த உடனே எல்லாரும் பாராட்டணும்னு இவர் உடனே அந்த பாராட்டுக்கு சொந்தக்காரர் எங்கள் முதலமைச்சர் தான். யாரு? மூர்த்தி.
ம்.
திருப்பரங்குன்றத்திற்கு போகாமல் உட்கார்ந்திருக்காருல அமைச்சர் மூர்த்தி, அவரு உடனே போராடுறாரு. ஏன்னா வந்து திருப்பரங்குன்ற பிரச்சனையை பாக்குறதுக்கு நேரம் இருக்காது, ஆனா இங்க இருக்கின்ற பிரச்சனையை வந்து நீட்டா பார்த்து ஒரு, ஏன்னா தலைவருக்கும் தலைவர் மகனுக்கும் அவர் பேரனுக்கும் விசுவாசியா இருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ம்.
ஏன்னா அவர் விசுவாசத்தை அவர் காட்டுகிறார். ஏன்னா மக்களுக்கு காட்டாம அவர் ஏன்னா சீட்டு கொடுத்தவங்களுக்கு காட்டணும், அடுத்த சீட்டு தரணும். ஏன்னா அவர் தூக்குற நிலைமையில இருக்காங்க, அதனால அடுத்த சீட்டு தரணும். ரெண்டாவது வருவாயை மறைமுகமாக சம்பாதித்து கொடுத்த துறையில இருக்காரு, அதனால அவருக்கு வந்து நிறைய மதிப்பை கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு ஒரு கட்டமைப்பு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு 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 உள் உள்நோக்கி பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு கேவலமாக இருக்கும் என்பதுதான் நீங்க உணரப்பட வேண்டும். அது அந்த வழிகள்லாம் மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம அண்ணன் annamalai ஆகட்டும், ஆஹ் பாரத பிரதமர் ஆகட்டும், அவர்கள் எல்லாம் ஒரு திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கு நடக்கும்போது அந்த விதிகள் தான் உங்களுக்கு தெரியப்படும். அதான் உண்மை.
இல்ல இது சாத்தியமா தானா அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குல்ல. மாநிலத்தால முடியாத முதல்வர் சொல்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பி இருக்குல்ல.
அதுதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, இவர் சொல்றது எல்லாமே நிறைவேற்றிட்டாரான்னு கேட்கிறேன்.
ம்.
வெறும் அறிக்கையாக மட்டுமே பேசக்கூடிய முதலமைச்சர், இந்த அறிக்கையை அவர் ஒரு அறிக்கையை கூட பாஸ் பண்ண முடியல. சரிங்களா? ஏதாவது ஒரு இப்போ மக்களுக்கு இவர்கள் இரண்டாயிரத்தி இந்த தேர்தலை சந்திக்கும் போது மக்களுக்கு வந்து எத்தனை திட்டங்களை சொன்னாங்க. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் சொன்னாரு. வந்த ஒண்ணு அது யாரு கொடுக்கலாம்? இவரே கொடுக்கலாம் நிதியை வாங்கி. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. அப்புறம் என்னன்னா குறிப்பிட்ட மக்களுக்கு தான் ஆயிரம் ரூபாய். அதுக்கு ஒரு போராட்டம், வெடிப்பு. அதுக்கப்புறம் வந்து அதுலயும் வந்து இத்தனை இத்தனை கோடி மக்களுக்கு நான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அஹ் எல்லாருக்கும் இலவச பஸ்ன்னு அதுல ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து பிரச்சனை. இவர்கள் வந்து வெறும் எழுத்துப்பூர்வமாக வைத்துக் கொள்வார்கள் தவிர அதை எடுத்துட்டு அதுவும் வந்து மத்திய அரசு எதிர்க்கிற திராணிலாம் அவருக்கு இல்லைங்க. இங்க அப்படியே வணக்கம் வைப்பாரு, அங்க போனோன்னா வந்துட்டு இங்க பேசுவாரு, அங்க போனோன்னு வணக்கம் வச்சுட்டு போயிடுவாரு.
ம். ம்.
இவர் ஏதாவது பேசி நிறைவேற்றிருக்காரு.
மரியாதை நிமித்தமா வணக்கம் வைக்கிறது தவறா?
நான் தவறே சொல்லலையே.
ம்.
நீங்க உடனே அங்க கேட்க வேண்டியதானே, ஆளுநரை பார்க்க போறீங்க, ஆளுநர் ஒரு கொடிக்கேற்ற கொடியேற்ற போகும்போது எங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு.
சார் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ரெண்டு பேருக்கு இருக்கு சார். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு ரெண்டு பேருடைய இஷ்யூ.
ஆமா சார், சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு?
தள்ளி வச்சிருக்காங்க, அடுத்த சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன சொன்னாங்க அதை சொல்ல மாட்டீங்களே யாருமே. தள்ளி வச்சாங்க தள்ளி வச்சாங்கன்னா ஆளுநரை வந்து கட்ட நீங்க கட்டுப்படுத்த முடியாது. நான் என்ன கேட்கிறேன்னா, ஆளுநர் என்பவர் மத்திய அரசுனா குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுவார்.
நியமிக்கப்பட்டவர்.
அவரை எதிர்க்கிறீங்கன்னா நீ எதிர்த்து ஒண்ணும் பண்ண போறது இல்ல. அவர் தைரியமா எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, அவர் அவர் நினைக்கிறத நிறைவேற்றிட்டு இருக்காரு. சார், இது நாங்கள் செய்யறது ஏதாச்சும் மக்களுக்கு பாதகம் இருக்கான்னு நீங்க சொல்லணும்.
ம்.
சாதகமா பாதகம் பன்னெண்டு லட்ச ரூபா உயர்த்திருக்கோம், சாதகமா பாதகமா. சார், ப சிதம்பரம் ஒண்ணுமே உயர்த்தாம இந்த ஆட்சியை நடத்திட்டு இருந்தாரு, அவரை தலையில வச்சு கொண்டாடுறீங்க. அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு பன்னெண்டு லட்ச ரூபா உயர்த்திருக்காங்கன்னா அதை ஏன் உங்களால பேச முடியும்னா, பேசிட்டா வளர்ந்துரும். ஒரு வாழ்த்து சொல்லிட்டா கூட வளர்ந்துரும். நீங்க வாழ்த்து அந்த அந்த உங்க கூட்டணியில் இருக்கின்ற அந்த எம்பி அவர்கள், ஆஹ் இந்த கேரளாவை சேர்ந்த எம்பி, அவர் மூத்த நிர்வாகி காங்கிரஸ், அவரே வந்து பாரத பிரதமர் குட் அப்படின்னு வாழ்த்திட்டாரு. புரியுதுங்களா? இதுதான் வந்து ஒரு ஒரு கொள்கை கோட்பாடுகளை.
சசி தரூர்ல இருந்து எல்லாருமே பாராட்டினாங்க தான்.
ஆமா, சசி தரூர் தான் சொல்றேன், வேற யாரும் இல்ல.
ஆமா.
பாராட்டுறாருல்ல, பாரா இதுதான் வந்து வெளிப்பாடு சார். நீங்க இந்த இந்த பாராட்டு ஒரு பர்சன்ட் கூட ஏன் இங்க இருக்க ஆஹ் திராவிட யூபிஸ்கள் பேசல?
ம்.
பேச மாட்டாங்க, அவர்களுக்கு தெரியாது ஒண்ணு. அதே மாதிரி வந்து என்ன தெரியும், மதவாதத்தை பிரித்து விட்டு இந்த இணைவாதத்தை பிரித்து மதவாதமா சேருங்க. யார் சொன்னது?
ம்.
எம்பி தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் அங்க பார்லிமெண்ட்ல பேச கேட்டு தவறுதலா பேசினாரோ உள்ள இருக்கிற வெளியில வந்துருச்சான்னா அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
சரி.
அதனால வந்துட்டு எதை வந்து எங்க பேசணும், எதை எப்படி பேசணும், எதை எப்படி கட்டமைக்கணும் என்பதை ஒரு கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு எப்படி நாங்க வந்து ஒரு அடிமட்டத்தில் இருப்பவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்கியிருக்கோம், எங்க ஆக்க முடியுமா? இந்த திராவிட அரசு யாரையா கொண்டு வந்து உட்கார வைக்க முடியுமா? ஏங்க, குறைஞ்சபட்சம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நூத்தி இருபது இருபத்தஞ்சு முப்பது எம்எல்ஏ வச்சிருக்கீங்க. அதுல இருந்து ஒருத்தர் தேர்வு பண்ணி ஒரு முதலமைச்சர் ஆக்க முடியுமா? முடியாது. துணை முதலமைச்சரா கூட ஆக்க முடியல.
ம்.
அவங்க மகனை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. ஏன்? எல்லாமே நாங்க தான் இருக்கணும். இதுதான் சார் அவங்களுக்கு பிடிக்கல.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி என்பது வந்து யாரோ ஒருத்தவரை எடுத்துட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு உயர் பதவியை தர்றாங்க. இது மாதிரி நாளைக்கு மாறிச்சுன்னா ஒரு வாட்டி இங்க அமர்ந்தால் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேல அவங்க அமர்ந்துருவாங்க. அந்த திராவிட மண்ணு கட்ட க கட்டரும்பு தூணு ஈனு கம்பின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோமே, எல்லாத்தையும் சுக்குநூறா உடைச்சிருவாங்க அப்படின்னு அவர்கள் பயப்படுறார்கள். இது நிச்சயமாக நடக்கத்தான் போது. ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் இருக்கத்தான் போறீங்க, பார்க்கத்தான் போறீங்க, பாருங்க.
சரி, இப்ப நீங்க ஆஹ், annamalai அவர்கள் கொடுக்கும்போது vijay க்கு ஒரு ஸ்கூல் இருக்கு, vijay யோட சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கா சொன்னாரு. திருமாவளவன் அவர்களுக்கு திருமாவளவன் சமீபத்துல மறுத்தார். இபிஎஸ் அவர்களும் எதிர்க்கிறாரு. அஹ் இது எப்படி நம்ம பார்க்கறது? நீங்க அவருக்கு ஏதாவது ஒரு பிளான் வச்சிருக்கீங்களா? ஸ்கூல் இருக்கிறது காட்டுறது
ஏபிஎஸ்க்கா ஸ்கூல் வச்சிருந்தா காட்டிடுவோம் சார். நான் பொய்யா ஒண்ணு காட்டலையே, வைக்கல வச்சுக்கல.
வச்சிருந்தா தானே காட்டுவீங்க. ஆனாலும் அவர் எதிர்க்கிறாருல்ல.
ஆமா சார், நாங்க எதிர்த்தற்காக ஸ்கூல் இருக்குன்னு சொல்லல.
ம்.
இவர் ஸ்கூல் இவர்கள் எதிர்க்கிறாங்களே, நீங்களே ஒரு ஸ்கூல் வச்சிருக்கீங்களே
ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குன்னு நீங்க ஒவ்வொன்றா சொன்னீங்க.
சார், நீங்க ஏன் ஸ்கூல் வச்சுக்கிறீங்க?
அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு தான் நம்மளுக்கு.
ஆமா, அவருக்கு நாங்க பதிலாக சொல்கின்றோம். இந்த திட்டத்தை எப்படின்னு பதிலாக சொல்றோம். அவர் ஸ்கூல் இல்லைன்னு முடிவாயிருச்சு, பினாமி ஏதாவது வச்சிருக்காரான்னு கொஞ்சம் பாத்துக்கிறோம்.
ம். ம். ம்.
அது இருக்கா என்னன்னு தெரியல, இருக்க வாய்ப்புகள் இருக்கும். நாங்க நேரடியாக இவர்கள் வைத்திருக்கிறோம். திருமாவளவன் அது எல்லா மலுப்பல்புல ரெட்ட வேடம் போட்டாரு. அது எந்த இல்லைங்க பேரு.
இல்ல இன்னொருத்தர் நடத்துறாரு, குத்தகை விட்டுருக்கன்றாரு.
ஆமா சார், குத்தகை விட்டுருக்காரு. அப்ப ஓனர்னு இவரை போட்டுக்கலாமா?
சார் நான் என்ன கேட்கறேன், குத்தகை விட்டீங்க சார். ஓனர்னு போட்டா ஓனர் தானே, அது குத்தகை இருக்கா நீங்க நடத்துறீங்களா யாருக்கு தெரியும்? இப்ப பதினேழு லட்சம் தான் என்னோட சொத்து மதிப்புன்னு, நாற்பத்தி ஏழு லட்சம் தான் என் சொத்து மதிப்புன்னு முதலமைச்சர் அவர்கள் காட்டினாரு. அதை நம்ம ஏத்துக்கிறோம்ல. சொந்த வண்டி இல்லைன்னு சொன்னாப்ல, ஏத்துக்கிறோம்ல. ஏன்னா அவர்கிட்ட இல்லை, ஓகே நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க யாரோ வாடகை வண்டியில போறீங்க, இல்ல யாரோ வாங்கி கொடுத்த வண்டியில போறீங்க, நாங்க வச்சுக்கிறோம், சரிங்களா? ஆனா அது உங்க பேர்ல இருந்தா நாங்க ஏத்துக்கிறோம்.
அதே போல இப்ப சொத்து டாக்குமெண்ட் எல்லாம் காட்ட சொல்றீங்களா? அப்ப ஆதாரத்தெல்லாம் கொடுக்க சொல்றீங்களான்னு
எதுக்கு சார்? இல்ல காட்டல சார். அவர் காட்டும் போது என்ன காட்டியிருக்காரு? நாற்பத்தி ஏழு லட்சம் தான் என்னோட சொத்து மதிப்பு.
நான் சொல்றது திருமாவளவன் அவர்களுக்கு சொல்றேன்.
காட்ட வேணாம் சார், அது இருக்கு, பாத்துக்கலாம்.
ம் நீங்களே போட்டு எடுத்துருவீங்க.
நான் என்ன கேக்குறேன்னா அந்த மாதிரி
எப்படி ஞானசேகரன் கால் ரெக்கார்டு எடுக்கிறீங்களோ எல்லாத்தையும்.
ஆஹ் அப்ப சார் தப்பு செஞ்சா எடுக்கிறோம் சார்.
அந்த
நாங்க என்ன இல்லாத நாங்கள் வந்து திருத்தி இவர்களுக்கு தான் சொந்தம்
இல்ல நீங்க யார்கிட்டயும் கேக்குற மாதிரி இல்ல, நீங்களே எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கிறீங்கன்றீங்க அன்அபிஷியலா கூட.
சார். நான் என்ன கேக்குறேன் சார், அன்அபிஷியலா இல்லைங்க சார். நான் என்ன கேக்குறேன்,
அப்படிதான் சார் ஞானசேகரன், இது வந்து அபிஷியல் கிடையாதுன்னு annamalai அவர்கள் ஒத்துக்கிறாரு பிரஸ் மீட்ல.
ஆனா ஆனா தவறு ஒருத்தன் செஞ்சுட்டா அவனை எப்படியெல்லாம் காப்பாத்தலாம், அதுக்கு வந்து எப்படி என்னென்னலாம் பேசலாம்.
ம்
என்னன்னா நீ தவறு செஞ்சேன்னு சொல்லக்கூடாது, இப்படியே சுத்தி அவனை தவறே செய்யலைன்னு நாங்க சொல்லணும்.
ம் ம் நான் தவறு செய்யலன்னு சொல்லல சார், நான் சொல்றது நான் காட்டணுமான்னு கேட்டதுக்கு நீங்க காட்டவே வேணாம், நாங்களே எடுத்துக்கிறோன்றீங்களே, அதுக்காக சொன்னேன் அந்த வார்த்தை.
ஏன்னா ஞானசேகரன் அவர் செய்யல. ஆமா சார், சார் உங்களுக்கு நாங்க ஆமா சார் நாங்களே எடுத்துக்கிறோம். என்னன்னா ஆதார் நீங்க தவறு செய்யும் போது அந்த ஆதாரங்கள் எப்படியாச்சும் மாட்டோம், இல்லைன்னா அதை நாங்க எடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறனால கூட நாங்க எடுத்துக்கிறோம், அப்படி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா?
ம் ம்
கண் ஏன்னா இது இதனால வந்து மக்களுக்கு தானே சாதகம். மக்களுக்கு ஏதாச்சும் தவறு இருக்கா? மக்களுக்கு தவறு இருந்தா சொல்லுங்க, அதை அப்படியே நிப்பாட்டிடுவோம்.
ம்
நீங்க திருடுறீங்க, அதை நாங்க எடுக்கிறோம், அதனால வந்து மக்களுக்கு வந்து சாதகமாகுது, உங்களுக்கு பாதகமாகுது.
ம்
ஜெகத் ரட்சகன் என்ன செஞ்சாருன்னு தெரியும், இத்தனாயிரம் கோடி ஃபைன் கட்டுங்கன்னு சொல்லிட்டோம். எந்த டாக்குமெண்ட்லாம் எங்க இருந்து வருதுன்னு தெரியும். இந்த அடுத்து இருபத்தஞ்சுக்கு மேல வந்து ஒரு ஃபைல் ஒண்ணு ரெடி பண்ணியாச்சு, என்ன வெளியிட போறாரு.
ம்
இனி இனி வருகின்ற வெளியிடுகின்ற ஃபைல் ரொம்ப முக்கியம். திமுகவை சார்ந்தவர்கள் தயவு செய்து பாதுகாப்பாக இருங்க. இனிமேல் வரப்போறது
பாதுகாப்பாக இருக்குன்னா திமுக சேர்ந்து மொத்தமா இருக்காங்க. எந்த அமைச்சர் கொள்ளடிக்கிறாங்களோ அவங்க அவங்க தான் மாட்ட போறீங்க.
ஆமா சார், முப்பத்தி அஞ்சு அமைச்சர் கொள்ளையடிச்சிருக்காங்க. புதுசா நீங்க முப்பத்தி அஞ்சு அமைச்சர் போட்டுருங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், ஒரு வேற ஒரு முதலமைச்சர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ம் ம்
துணை முதலமைச்சரை உடனடியாக ரெடி பண்ணிக்கோங்க. வேற ஒரு அமைச்சர் துணை முதலமைச்சரை நூறு முப்பத்தி முப்பத்தி மூணு அமைச்சர்களும் வேற மாற்றுவதற்கான தயார் நிலையில வச்சுக்கோங்க.
ம் அது அடுத்த இருபத்தாறுக்கு அப்புறம் தானே சொல்லியிருக்காரு அண்ணன்.
யாரு? அது சார் இந்த சார் இருபத்தாறுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு
இருபத்தாறுக்கு அப்புறம் எல்லாரும் ஜெயிலுக்கு போவாங்க, கைதாவார்கள் தான் சொல்லியிருக்காரு தவிர இப்ப போவாங்கன்னு சொன்னாரா?
சார். திடீர்னு இருபத்தாறுக்கு அப்புறம் போவாங்க, ஆனா இப்ப போக மாட்டாங்கன்னு சொல்லல. நீங்க நல்லா கவனிச்சுங்க, இருபத்தாறுக்கு அப்புறம் போவாங்க, ஆனா இப்ப போக மாட்டாங்கன்னு நல்லா சொன்னாரா? தவறு செஞ்சா சிறைக்கு போய் தானே சார் ஆகணும். வீட்டுல உட்காந்தா இருக்கணும். தவறு பண்ணிட்டு வர்றீங்க, சிறைக்கு சிறைக்கு போய் தான் ஆகணும். தண்டனையை நீங்க வந்து பெற்றுதான் ஆகணும். வேற என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு அந்த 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 தைரியங்கள் திராணி இருக்குது, அதை கொள்ளையடிக்கிறீங்க. பொன்முடி தான் தைரியமா பேசுறாரு, பாத்துக்கலாம் அப்படின்னு. பாத்துக்கலாம், நாங்களும் சொல்றோம் பாத்துப்போம். மீண்டும் வந்து திருக்கோயில் நிக்கிறத நாங்களும் பாக்குறோம், எப்படி நிக்கிறீங்க ஜெயிக்கிறீங்கன்னு நாங்களும் பாக்குறோம். அவ்வளவுதான் சொல்ல முடியும். குளத்தூர்ல நில்லுங்க பாத்துக்கலாம். ஆயிரத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல வந்துட்டு கையேந்தி ஜெயிச்ச கதையெல்லாம் எங்களுக்கும் தெரியும். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அது மாதிரி யாருமே ஜெயிக்கலையே. எல்லாத்தையும் பார்த்துப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பா பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போமே.
சார் இருபத்தாறு தேர்தல் வந்து நெருங்கிட்டே இருக்கு.
ஆமா,
ஆஹ் அடுத்த ஜனவரிகள்ல இன்னும் சூடா போயிட்டு இருக்கு.
இப்ப கூட்டணிகள் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஒவ்வொரு பிரஸ் மீட்டும் annamalai அவர்கள் வந்து ஒரு வெடிகுண்டாதான் வந்து போடுறத நம்ம பாக்குறோம்.
உண்மையா சொல்றாரு அப்படி சொல்லிடலாம்.
நாங்க ஏதோ எந்த விதமான விமர்சனத்தையும் நான் வந்து அதுல வைக்கல.
அதான் தெரிவிக்க விடுறாரு. ஆ
ஏதாவது வச்சது அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு ட்ரெண்டிங் பண்ணல தான் நான் விமர்சனம் வச்சேனே தவிர மற்ற எல்லாமே வந்து நம்ம நீங்க சேனல் பாத்தீங்கன்னாலும் சூப்பர் தான் போட்டிருக்கோம்.
வேற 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 சார், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி சதவீதம் உங்களை மாதிரி சேனல்கள் உண்மையை வெளியே சொல்லிட்டாவே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன நடக்குதோ அதை சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்களே சார், அதான் வலிக்குது. விகடன்ல ஏன் எழுதணும்? யார்கிட்ட பணம் வாங்கி பண்ணீங்க? நாங்க அடுத்த கேள்வி இருக்கு, அடுத்து விகடன் பதில் சொல்லணும். எவ்வளவு விஷயம் இருக்கு இதுக்கு. யா பணம் கைமாறாமல் இது நடந்திருக்குன்னா இல்ல, கைமாறி இருக்கப்படுகிறது, வரைந்தது வரைந்தது யாருன்னு இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இங்க இருக்கு. எல்லாத்துக்கும் வழக்கவர்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்த மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஜி எஸ் மணி அவர்கள் இதை உடனடியாக வழக்காக போட்டு அது டெரரிஸ்ட் ஆக்ட்ல கொண்டு வரணும்னே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா இதுக்கு பின்னால் டெரரிஸ்டம் வந்து இருக்காங்க அப்படின்னு டெரரிஸ்ட் ஆக்ட்ல கொண்டு வரணும்னு சொல்லி, ஆமா இல்ல சார், வெளிநாடு ஃபண்டை தாண்டி டெரரிஸ்டோடைய இன்வால்வ்டு உள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வழக்காக அண்ணன் ஜி எஸ் மணி அவர்கள் வந்து வழக்கு தொ தொடுத்திருக்காங்க.
வெளிநாட்டு ஃபண்டு இருக்கான்னு பாக்குறாங்க. ம்.
சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும். சிறப்பு எண்ணெய் புலனாய்வு பிரிவு வந்து தனியாக இந்த கேஸை வந்து என்னன்னா வந்து பாரத பிரதமரை நீங்க டார்கெட் செய்வது போல் பண்ணிருக்கீங்க சார்.
ம்.
இன்னைக்கு இந்த நாட்டில் ஒரு ஒரு இந்த யாரா ஒருத்தவரை தவறு ஒரு காந்தி அவர்களை இழிவாக பேசினாலும் என்ன வழக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? எதிர்கட்சி தலைவர்களை இழிவாக பேசினா என்ன வழக்கு இருக்குன்னு தெரியும். ஆளுகின்ற அரசும் அதுவும் வேற நாட்டுடைய ஆஹ் அதிபருடன் இருக்கும்போது ஒரு இழிவு கொச்சைப்படுத்துவதற்கு இதற்கு பின்னால் யார் இருப்பாது என்பதை தேடிக்கொண்டிருக்குன்னு தான் அண்ணன் ஜி எஸ் மணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ணன் டாக்டர் எச் ஜி சூர்யா அவர்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி வழக்குகள்லாம் உடனடியாக முடிக்கப்பட வேண்டும், எடுக்கணும்னு சொல்லி. ஏன்னா டெய்லி போராட்ட களம். சூர்யா அவர்கள் வந்து டெய்லியும் போய் காணொலியில பேசுறாரு, உங்களுக்கும் தெரியும். டெய்லியும் பேசுறாரு, டெய்லியும் அவர் எதையாச்சும் அட்டாக் பண்ணலான்னு பாக்குறாங்க, முடியல.
ம்.
ஏன்னா வந்து அவர்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. என்னன்னா வேளச்சேரியை வந்து அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த எம்எல்ஏ கூட உள்ள வரல, வராம இவர் இறங்கி வேலை செஞ்ச விதங்கள் எல்லாம் பார்த்து பார்த்திருப்பீங்க.
களத்தில் இறங்கி
annamalai க்கு அண்ணன் சூர்யா போல் ஆட்கள் எல்லாம் தூணாக இருக்கும் வரை annamalai யை ஒருபோதும் வீழ்த்த முடியாது, வெற்றி பெற முடியாது. இதுதான் உண்மை.
உங்களுடைய நல்ல எண்ணங்கள் ஈடேற நம்மளுடைய T N digital twenty four வாயிலாக வாழ்த்துகிறோம் சார்.
வணக்கம், நன்றி.